என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொழில் இல்லாமல் வியாபாரம் இல்லாமல் ரொம்ப வந்து கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு எளிய பரிகார முறை பண்ணுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வேலை செய்யும். நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. ஏன்னா டென்ஷனில் இருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு புரியாது. அதனால் தெளிவாக நிதானமாக இருந்து ஒரு தடவை ரெண்டு தடவை வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் சொல்ல வர்றது என்னன்னு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைவதற்கு, முன்னேறி செல்வதற்கு என்னென்ன தேவையோ அதற்கான வழிமுறைகளை நம்ம சேனலில் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் பழி பழைய பதிவுகள் எல்லாமே பாருங்கள், சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து வியாபாரம் வந்து இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அவ்வளவுமே போட்டி வியாபாரம் ஆகி போச்சு. ஒரு இடத்துல ஒரு வியாபாரம், ஏதோ ஒரு தொழில், நான் சிம்பிளாக சொன்ன போனால் ஒரு ஹோட்டல் தான் வச்சுக்குவோமே. ஒரு இடத்துல ஒரு ஹோட்டல் வந்து மொத முறையாக வைக்கிறாரு ஒரு ஆள். அந்த இடத்துல ஹோட்டலே இல்லைன்னுட்டு வைக்கிறாரு. அப்போ நல்ல ஒரு வியாபாரம், நல்ல ஒரு வியாபாரம் நடந்து அந்த இடத்துல அவர் வந்து ஒரு நல்ல ஒரு டெவலப், நல்லா ஒரு டெவலப்பாகி அழகாக வந்துட்டுருக்காரு. இதை பார்த்துக்கிட்டு என்னடா அந்த கடையில் நல்ல கூட்டமாக இருக்க, நல்ல வியாபாரம் நடக்க, நம்மளும் இதில் ஒரு ஹோட்டல் வச்சா நல்லா இருக்குமோ அப்படின்ட்டு சக மனிதனுக்கு இந்த எண்ணம் வரும். அவன் ஒரு ஹோட்டலை திறப்பான். அப்போ வாடிக்கையாளர்கள் என்பது வந்து ஒரே வாடிக்கையாளர்கள் தான். ஆனால் கடை ரெண்டாகி போச்சு, ரெண்டு நாளாகும், இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த போட்டியின் காரணமாக ஒரு கடைக்கு ஒரு கடைக்காரன் என்ன செய்வான்னா இந்த மாதிரிப்பட்ட வேண்டாத்த வேலைகள் நிறைய செய்வான். சரியா? அதுக்கும் இந்த விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் உபயோகித்து மாற்றிக்கிடலாம். அதுக்கு அடுத்த விஷயம், கண் பேர் கடுமையான கண் திருஷ்டியாக இருக்கும். கண் திருஷ்டினா எப்போ இந்த கடையில் பார்த்தா எப்போ பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்குது, என்ன பணம் வருது, என்ன தொழில் நடக்கு, இந்த மாதிரிப்பட்ட எண்ணங்கள் மக்களிடையே வரும். நம்ம கடைக்கு வரக்கூடிய கஸ்டமரே பார்ப்பான், என்னடா எப்போ பார்த்தாலும் இந்த கடையில் கூட்டமாக தான் இருக்குது, இவனுக்கு எங்கே தான் இருந்து பணம் வரும்னு தெரியல, எப்போ பார்க்கட்டு நல்லா பண செழிப்போடு இருக்கான். இப்படிப்பட்ட எண்ணங்கள் இந்த மனிதர்களுக்கு வரும். இது வந்து ஒரு இயல்பான ஒன்று. ஆனால் இதில் இருந்து நம்ம வந்து தற்காத்து கொள்வதற்கான வழிமுறைகளை இன்றைக்கி சொல்கிறேன். அதே போல் சில நபர்கள் வந்து ஏதாவது ஒரு நபர்கிட்ட கோவப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவார். மனித இயல்பு, கோபம்ங்கிறது மனித இயல்பு தானே. ஏதோ ஒரு வார்த்தையோ இல்லை குடும்பத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையோ, அப்போ இவன் தொழில் செய்யறதுனால தானே நம்மள்கிட்ட இப்படி பேசிட்டான், இப்படி நடக்கிறான், அப்போ அவனுக்கு தொழிலே இல்லாமல் ஆக்கிட்டா எப்படி அப்படின்ட்டு சில முடக்கு வேலைகள்லாம் பண்ணுவாங்க.
தொழில் வந்து அழகாக இயங்கிட்டு இருக்கோம், டக்குன்னு முடங்கி போயிடும். தொழிலே இருக்காது, கையில் காசு இருக்காது. காசு இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அதுக்கப்புறம் தொழில் இல்லைன்னா அவ்வளோ அந்த ஜோலி முடிஞ்சில்ல, எல்லாமே இது லாக் ஆயிரும். இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து இங்கோள காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நடந்துகிட்ருக்கு. நம்ம நிறைய விஷயங்கள் மீட் பண்ணிகிட்ருக்கோம். சரி, இதில் இருந்தெல்லாம் உங்களை வந்து தற்காத்து நீங்களே இந்த விஷயங்களை சரி செய்து கொள்வதற்கான ஒரு அழகான ஒரு பதிவு தான் நான் கொடுக்குறேன். நண்பர்கள் பயன்படுத்துங்க, சரிங்களா? நான் சில விஷயங்கள் பயன்படுத்தாங்கன்னு சொல்லுவேன், அந்த விஷயம் பயன்படுத்த வேண்டாம். இது நீங்கள் என்ன செய்யணும், கண்டிப்பாக பயன்படுத்தலாம், சரியா? அதற்கான விஷயம்தான். சரி, இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம், அந்த அஞ்சு எலுமிச்சம்பழத்தையும் வாங்கிட்டு வந்து அதை ரெண்டு பாதியாக, நேர் பாதியாக என்ன செய்யணும், கட் பண்ணணும். அதுக்குள்ளே என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு வெண்கடுகு இருக்குது தெரியுமா, வெண்கடுகு, அதுக்கு பிறகு நல்ல மிளகு, இந்த ரெண்டையும் என்ன செய்யணும்னா அதுக்குள்ளே வைக்கணும். வச்சு அந்த என்னென்னா இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறோம், அதை ரெண்டாக வெட்டுறோம், வெண்கடுகு வைக்கிறோம், அண்ட் வந்து என்ன செய்கிறோம், மிளகு வைக்கிறோம். நல்ல மிளகு, நல்ல மிளகு தெரியும்னு நினைக்கிறேன். மிளகுன்னு சொன்னாலும் மற்ற மிளகுகளும் வாங்கிறப்பட இருந்தால் நல்ல மிளகுன்னு தெளிவாக சொல்கிறேன். அப்போது அந்த மிளகை ரெண்டையும் சேர்த்து என்ன செய்யணும், மூடி வச்சிடணும். நம்ம நேராக வெட்டியிருக்கோம், அந்த எலுமிச்சம்பழத்தை மூடி என்ன செய்யுங்க, இந்த அஞ்சு எலுமிச்சம்பழத்துக்கும் வச்சு நாலு மூளைக்கு ஒன்று வைங்க. அதுக்கப்புறம் சென்டரில் ஒன்று வைங்க. ஒரு ஷாப்போ ஒரு நிறுவனமோ எதாக இருந்தாலும் நான்கு மூலையிலையும் வைங்க ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தை, ஒன்றை சென்டரில் வச்சுருங்க. இது வந்து என்ன கிழமை பண்ணணும், ஒரு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு மேலே நீங்கள் எப்போ ஷாப் பூட்டுவீங்களோ, எப்போ தொழில் நிறுவனத்தை நீங்கள் மூடுவீங்களோ அந்த டைமில் நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், நீங்கள் உங்கள் பாட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. மறுநாள் நீங்கள் கடைக்கு போகும்போது என்ன செய்யணும், அதை அவ்வளோ எடுத்து உங்கள் கடைக்கிட்டெல்லாம் போட்டுறக்கூடாது. கடையோ எந்த தொழில் எந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு எடுக்கிறீங்களோ அங்கனெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் இடம் தள்ளி கொண்டு போயிருங்க. எங்கேயா கொஞ்சம் கொண்டு மறைவான இடத்துல போட்டு நல்லா எரிக்கணும் அதை, சரிங்களா? எப்படி எரிக்கணும்னா பெட்ரோலோ இல்லை மண்ணெண்ணையோ என்னத்தையோ ஊற்றி இடத்தெல்லாம் கொளுத்தக்கூடாது. இல்லை குப்பையில் போட்டு, குப்பைன்னா கொஞ்சம் அந்த பேப்பர் ஐட்டம் அந்த மாதிரி பட்டதை வச்சு கொளுத்துங்க. இல்லைன்னா நீட்டாக என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு மூணு கட்டி ச அந்த சூடகம் வாங்கி வச்சுக்கிட்டு சூடகத்தில் போட்டு நல்லா கொளுத்தி அதை கறி கொட்டையாக அளவுக்கு கொளுத்தி விட்ருங்க, சரிங்களா? நீங்கள் ஊற்றிட்டீங்க இதை, சாரி இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யாது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையே இருக்காது. பக்காவாக நீங்கள் அன்னைக்கே நீங்கள் அதை பார்க்கலாம். நீங்கள் அதை எரித்த அன்னைக்கே உங்கள் தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்ல ஒரு வியாபாரம் நடக்கும். எந்த ஒரு எதிர்மறை சக்தியோ இல்லை எவனோ ஒரு கெட்டு போட்டிருக்கான், இல்லை எவனோ ஒருத்தன் அந்த மாதிரிப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் மாறிவிடும். வியாபாரம் வந்து நல்ல ஒரு வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும். இதை என்ன செய்யணும்னா நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் யார் என்னத்தை பண்ணாலும் அது என்ன செய்யாது, உங்களை அட்டாக் பண்ணாது, பக்காவாக வேலை செய்யும்.
சரியா? தொழிலும் அதே மாதிரி சிறப்பாக நடக்கும். நல்ல லாபம், நல்ல ஒரு இது. வாழ்க்கையே உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் பெருசாக வாழுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா நண்பர்களே? பயன்படுத்துங்க. சரிங்களா நண்பர்கள் அனைவரும் தயவு செய்து நம்ம சேனலை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருப்பாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே.